அன்புமிக்க பெரியோர்களே, மாணவர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனித உரிமை பிரகடனம் நிறைவேற்றப்பட்டு கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. மனித உரிமை பிரகடனத்தில் 30 அம்சங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த 30 அம்சங்களையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அதை ஏற்றுக்கொண்ட எல்லா நாடுகளும் முறையாக அமுல்படுத்திவிட்டால் இருக்கக்கூடிய மனிதகுல சிக்கல்களுக்கு தீர்வு ஏற்பட்டு விடுவா என்று சொன்னால் போதிய அளவிற்கு ஏற்படுத்த முடியாது. இந்த மனித உரிமை பிரகடனம் வலியுறுத்தியுள்ள இந்த அம்சங்கள் ஒரு குறைந்தபட்ச ஏற்பாடுதான். ஆனால் இந்த குறைந்தபட்ச ஏற்பாட்டை ஏற்றுக்கொண்ட நாடுகள் இந்த பிரகடனத்தில் எந்த அளவுக்கு வாக்குறுதி அளித்தார்களோ அதை அந்தந்த நாடுகளில் நிறைவேற்றுகிறார்களா என்று பார்த்தால் பல நாடுகளில் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். குறிப்பாக நமது இந்தியாவை பொறுத்தவரை நாம் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறோம், அந்த பிரகடனத்தை முழுமையாக அமுல்படுத்துவோம் என நமது அரசுகள் அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் என்ன நிலைமை? அதில் 26வது அம்சமாக வரக்கூடியது மிக முக்கியமானது, அனைவருக்கும் ஆரம்ப கல்வியை உத்தரவாதப்படுத்துவது, கல்வி சமமான வாய்ப்புகளை அனைவருக்கும் வழங்குவது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி என்பது இலவசமாக வழங்கப்படுகிறதா என்கிற கேள்வி இருக்கு. இன்றைக்கும் கிராமப்புறத்தில் பல்வேறு கல்வி நிலையங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அதே போல நகர்ப்புறத்திலையும் கல்வி நிறுவனங்கள் இருக்கு. ஆனால் அங்கெல்லாம் தனியார் கல்வி நிறுவனங்கள் எல்கேஜி படிக்கக்கூடிய மாணவனுக்கு 25,000 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கிறார்கள். ஆகவே இந்த கல்வி நிறுவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? அரசுக்கு இருக்கு. அரசாங்கம் அந்த கல்வி நிறுவனங்களை கட்டுப்படுத்தியிருக்காங்களா? இல்ல. அப்ப கல்வி என்பது இன்றைக்கு ஒரு வியாபார பொருளாக மாறி இருக்கு. நமது அரசு சொல்லுது மதசார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு என்பதுதான் நமது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முக்கியமான அம்சம். ஆனா அதனுடைய நோக்கங்கள் நிறைவேற்றப்படுகிறதான்னு பாத்தீங்கன்னா இல்ல. அப்ப கல்வி என்பது ஒரு வியாபார பொருளா மாறி இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி என்பது திட்டமிட்டு பறிக்கப்படுது. இதுக்கு நாம பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். உதாரணமாக உங்களுக்கு அனிதா என்கிற ஒரு மாணவி பிளஸ் 2ல 1173 மார்க் எடுத்த அந்த மாணவி டாக்டர் படிக்க முடியல. அந்த மாணவியினுடைய விருப்பம், மாணவியினுடைய உரிமை முழக்கம் என்னன்னா நான் டாக்டர் ஆக வேண்டும் என்பதுதான். ஆனா அந்த மாணவி டாக்டர் ஆக முடியாததற்கு என்ன காரணம்னா அந்த மாணவியினுடைய பெற்றோர் மூட்டை தூக்கும் தொழிலாளியா இருந்தாங்க.
அவர்கள் CBSE பாடத்திட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் அவர்களால் படிக்க வைக்க முடியல. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருந்த காரணத்தினால அந்த அனிதாவால் டாக்டர் படிப்பதற்கு அந்த நீட் தேர்வுல பாஸ் ஆக முடியல. அந்த விரக்தியின் காரணமா அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டார். அப்ப இந்தியாவுல கல்வி முறை என்பது பாகுபாடு நிறைந்ததா இருக்கு. எப்படி பாகுபாடு நிறைந்ததா இருக்குன்னா, ஒன்னு சாதி ரீதியான பாகுபாடு, ரெண்டு பொருளாதார ரீதியான பாகுபாடு, மூன்று பாலின ரீதியான பாகுபாடு. அப்ப இப்படி மூன்று விதமான பாகுபாடுகளை கொண்ட இந்த கல்வி முறையை கொண்டதுதான் நமது இந்தியா. அப்ப இந்த இந்தியாவுல மனித உரிமைகள் எந்த அளவுக்கு மிக மோசமா பறிக்கப்படுது, இது யாரால் பறிக்கப்படுதுன்னு சொன்னா நம்மை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களால் பறிக்கப்படுதுங்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த உண்மையை புரிந்து கொண்டு இதற்கு எதிராக போராடுவதின் மூலமாகத்தான் நமது உரிமைகளை பாதுகாக்க முடியும். உங்களுக்கு தெரியும், 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு ரோஹித் வெமுலா என்கிற ஒரு இளைஞர் ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறவர். ஆனா அவரு முறையான ஸ்காலர்ஷிப் கிடைக்கல. அவர் காரணம் சாதி ரீதியான ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாரு. அந்த அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களே ஒடுக்குமுறையை ஏவனாங்க. அதன் காரணமா அவர் தற்கொலை செய்து கொண்டாரு. அதே போலதான் நாங்குநேரி, உங்களுக்கு தெரியும், கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்பு சின்னதுரை என்கிற ஒரு மாணவர், 17 வயது மாணவர், 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவர் பள்ளிக்கூடத்திலேயே ஒரு சிறந்த மாணவன், ஆசிரியர்கள் எல்லாம் பாராட்டுறாங்க. ஒரு தலித் மாணவன் என்கிற காரணத்திற்காக சக மாணவர்களால் புறக்கணிக்கப்படுறாரு, மிரட்டப்படுறாரு. இதன் காரணமா அவர் வந்து பள்ளிக்கூட நிர்வாகத்துக்கிட்ட ஒரு மனு கொடுக்கிறாரு. அந்த புகார் மனு கொடுத்த காரணத்திற்காகவே அந்த மாணவனுடைய வீட்டில புகுந்து சக மாணவர்கள், ஆதிக்க சாதி மாணவர்கள் அவரை வெட்டுறாங்க. அதை தட்டி கேட்ட அவருடைய தங்கையையும் வெட்டுறாங்க. அதை பார்த்து அவருடைய தாத்தா உயிரிழந்து போறாரு. அப்ப இது மாதிரியான பிரச்சனைகள் எங்க இருக்குன்னு சொன்னா, அரசாங்கம் திட்டமிட்டு சாதி அமைப்புகளை வளர விடுறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கல்வி நிறுவனங்களை வியாபாரமாக்கி இன்றைக்கு பாகுபாட்டை உருவாக்குறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழலில் பாகுபாடு என்பது அதிகரிக்க அதிகரிக்க உரிமைகள் என்பது பறிக்கப்படுவதா இருக்கு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இந்தியாவில் 6% நிதியை ஒதுக்கணும் கல்விக்குன்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ஒன்றிய அரசு 2% நிதி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க கல்விக்குன்னு. இதனுடைய பாதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு ஏழை எளிய அளவுல கிராமப்புற அளவுல படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட 50% பேர் உயர்கல்வி பெற முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஆக நீண்ட காலமாக இந்தியாவில் வைக்கக்கூடிய முழக்கம் என்னன்னா, ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமாக வழங்கப்படும் என்பதுதான் நீண்ட கால கோரிக்கை. அப்ப அந்த கோரிக்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கல்விக்கு ஒதுக்கப்படுகிற நிதி 2%, கல்விக்கு ஒதுக்கப்படுகிற நிதி 2%. அதே நேரத்தில் இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த ஒன்றிய அரசு பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட நிதி, வராக்கடனை தள்ளுபடி செய்யப்பட்ட நிதி மட்டும் 10.5 லட்சம் கோடி ரூபாய். ஆக இந்த 10.5 லட்சம் கோடி ரூபாயில் 2 லட்சம் கோடி ரூபாய் எடுத்து கல்விக்காக ஒதுக்கி இருந்துன்னு சொன்னா நிச்சயமா இங்கு ஒரு தரமான கல்வியை ஏழை எளிய மாணவர்களுக்கு விலையில்லாமல் வழங்கி இருக்க முடியும். அதற்குண்டான முயற்சியில் இந்த ஒன்றிய அரசு ஈடுபடுவதில்லை. ஆகவே கல்வி உரிமையை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு இந்த அரசுகள் பறிக்கிறார்கள். ஆகவே தான் மனித உரிமை, கல்வி உரிமை, வேலை உரிமை இவை அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் மனித உரிமை. ஆகவே இந்த உரிமைகளை மாணவர்கள் போராடுவதன் மூலமாகத்தான் நமது உரிமையை பாதுகாக்க முடியும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.